இப்பொழுது கன்னிப்பூ சாகுபடியில் கடைபிடிக்கப்படும் தொழில்நுட்பங்கள் அச்சன்குளம் ஜி பெலின் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
வேளாண்மை அனுபவம் அப்படிங்கும்போது உத்தேசமாக உங்களுக்கு எத்தனை ஆண்டு அனுபவம், என்னென்ன பயிர்களில் ஆரம்ப நாட்கள்ல இருந்தே ஈடுபாடு?
வேளாண் அனுபவம்னு பார்த்தா நம்மளுக்கு சொல்லி வந்த கலை இல்லை, சொல்லாமல் பாகம்பட்ட ஒரு கலை இது. வேளாண்மை தொழில்னு சொல்லதோடி நம்ம நடைமுறைன்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கை நடைமுறைங்கிறது தான் நம்ம வேளாண்மை சார்ந்து நம்ம இருக்கணும்.
அப்பா சொல்லி தந்த வேளாண் அனுபவ பாடம்.
இல்லை, அப்பா சொல்லி இருந்தது தான் பேஸ். இப்போ நம்ம புதிய நிறைய தொழில்நுட்பத்தை இதில் புகுத்தி நம்மளும் இப்போ வேளாண்மை பண்ணிட்டு இருக்கோம். தாத்தா காலத்துல இருந்தே எங்கள் தாத்தா பனையாரி கருப்பட்டி இது காய்ச்சி எடுத்து இது பண்ணக்கூடியவங்க. அப்பா பனையாரட்டாலும் விவசாயம் வேளாண்மை செய்தாங்க. எங்களுக்கு தேவையான பண பொருள்கள்லாம் பண்ணாங்க. மற்றபடி விவசாயத்துல தான் முழு ஈடுபாடு இருந்தாங்க. நானும் படிச்சுட்டு
நானும் படிச்சுட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றேன், எதுவரை படிச்சிருக்கீங்க? படிப்பினுடைய தாக்கம் இந்த வேளாண்மையில வெற்றி பெறதுக்கு வழியை கொடுக்குதா எப்படி?
கண்டிப்பாக நம்ம படித்த நாள் நம்ம பொருளாதார பாடப்பிரிவில் எம்ஏ எம்ஃபில் படிச்சிருக்கோம்.
என்ன பொருளாதாரம்னு ஒரு அழுத்தி சொல்றீங்க?
இல்லை, அது இன்னைக்கு பொருளாதாரம் தான் உலக நடப்புகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர் உங்களுக்கு பொருளாதாரம். இப்போ வேளாண்மையிலேயே அந்த பொருளாதாரம் என்னன்னா அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன், அதாவது உற்பத்தி செலவை நம்ம குறைச்சி எப்படி அதிக ஈல்டை உருவாக்கலாங்கிறது தான் இன்னைக்கு உள்ள ஆராய்ச்சிகளும். அது உள்ள நம்மளும் அதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அப்ப டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிறது ஓடிட்டு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இவ்வளோ டிமாண்ட் இருக்கு தகுந்தவாறு இவ்வளோ சப்ளைகள் குறைய வச்சுமே ரேட்டு கூடும்.
நெல் சாகுபடியில அதீத ஈடுபாடு அப்படின்னு கேள்விப்பட்டோமே, நெல் சாகுபடி லாபகரமான தொழிலா?
லாபம்னு சொன்னாலும் நல்ல விளைச்சல் இருந்துன்னா நல்ல லாபம் தான். நம்ம உழைப்பு நிறைய இருக்க வேண்டியது இருக்குது. ஆனால் காலங்காலமாக நம்ம எடுத்து அதை ஸ்டடி பண்ணி பார்த்தோம்னா சில நேரங்களில் இதே மாதிரி நெல் விலைகள்லாம் தொய்வாக இருந்த காலங்கள் இது இன்னும் இருக்குது. இப்பவும் கொஞ்சம் ஸ்டாக்னேஷன் அதில் இருந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அது ஒரு பெருமிதம் தானே.
இல்லை, அது என்னன்னா அன்னைக்குள்ள இன்ஃப்ளேஷன், அன்னைக்குள்ள வாங்கு சக்தி அந்த இரநூற்றம்பது ரூபாயில நம்மளுக்கு கூடுதல் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயில ஒரு முடை ரெண்டு முடை வரத்துக்கு உள்ள இதே வரல.
கோட்டைக்கெல்லாம் எவ்வளவு இருந்தா தாக்கு பிடிக்குங்கிறீங்க?
வேற ஒன்று சாதாரணமாக நம்ம சொல்ல போனோம்னா டன்னு, குவிண்டாலு, கோட்டைன்னு நம்ம சொல்லதோடி அரசு அதிகாரிகளுக்கும் புரிய மாதிரி சொன்னால் கிலோவுக்கு முப்பது ரூபா இருந்தால் போதும். நெல் விலை கிலோவுக்கு முப்பது ரூபா ஒரு விவசாயி கிடைக்க போல இருந்தா அவங்க ஸ்டாண்டர்டாக உற்பத்தி பண்ணதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. நம்ம என்னன்னா இந்த புது புது பயிர்களை கொண்டு வந்து பல பயிர் விவசாயங்களும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன பொறுத்த அளவுல நம்ம இப்போ கொய்யால ஏற்கனவே பழைய காலங்கள்லாம் லக்னோ ஃபார்ட்டி நைன் தான் நம்ம கவர்மெண்ட் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாம் வச்சிருந்தாங்க. நம்ம இப்போ அர்க்கா கிரண், தைவான் பிங்குங்க கொய்யாலாம் கொண்டு வந்து அதுவும் அடர் நடவுல நம்ம பண்ணோம். அதே போல இப்போ இந்த வருஷம் என்ன செய்யலாம்னா முருங்கை கொஞ்சம் நம்ம நடவு பண்ணி இது பண்ணுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். புதுசா கரும்பும் உற்பத்தி பண்ணலாம் அங்கே.
எப்படி வருது இந்த அச்சங்குளம் இதை சுற்றியுள்ள பகுதிகளில் கரும்புக்கேற்ற அளவில் சாகுபடியில வெற்றி பெறுவதற்கு தக்கவாறு மண்வாகு இருக்கா, அல்லது ஏதாவது நுணுக்கங்களுக்காக பயிற்சிக்கு போனேளா?
இல்லை, நம்ம ஏற்கனவே கவர்மெண்ட் நம்மளுக்கு எங்கே கூட்டிகிட்டு போனாங்கன்னா விவசாயிகளை புத்தாக்கு பயிற்சிக்காக வேண்டி இப்போ ஈரோடுல அங்கே ஒரு எக்ஸிபிஷன் கண்காட்சிக்கு முதல்வர் திறந்து வச்சாரு, அது கூப்பிட்டு போனாங்க. அங்கே நம்ம பார்த்த நம்ம விவசாய அறிவியல் அங்கே வந்திருந்தாங்க. அதில் நம்ம நிறைய இதெல்லாம் கேட்டு அந்த கரும்பு கணு நீளமாக இருக்கக்கூடியது, எல்லா சீதோஷனில் வரக்கூடியது, நம்ம மண்ணு களிமண்ணுக்கு இது வரக்கூடியது, ஆலைக்கு தகுந்தவாறு இல்லாமல் நம்ம அங்கே ஜூஸுக்கு தகுந்தவாறு இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு இது நம்ம பண்ணலாம். வாங்கிட்டு வந்து ஒரு சாம்பிள் நட்டிருக்கோம்.
இப்ப சமீபத்துல கூட குமரி மாவட்டத்துல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த மாதிரி இந்த வயசுல வேளாண் ரீதியா நெல் சாகுபடியில அதி தீவிர ஈடுபாடு காட்டி விருது வாங்கின அனுபவம் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களை பத்தி கேள்விப்பட்டோமே. விருது அப்படிங்கிறது நினைச்ச உடனே எடுத்துட முடியுமா? நெல் விவசாயத்துல அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு ஈடுபாட்டோடு இருந்தாதான் வெற்றி பெற முடியுங்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக எப்படின்னா அது ஒரு தாக்கம் தான். என்னன்னா நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஒரு தமிழக அரசு அறிவிச்சிருக்க அந்த போட்டிகள்லாம் கலந்துக்கிடணும். ஏற்கனவே நம்ம ரெடியாக இருக்கோம். நம்ம ஒரே முறையில் நம்ம அந்த விருதையும் இந்த ஒரு லட்ச ரூபா ரொக்க பரிசை நம்ம பெறலை. ரெண்டு மூன்று ஆண்டுகளாக நம்ம என்ன செய்யணும்னா பாடுபட்டு அதுக்கு தயாராகி மூன்றாவது ஆண்டு தான் நமக்கு அந்த விருது கிடைச்சி. அது என்னன்னா பாரம்பரிய நெல்லுன்னு சொல்லக்கூடிய நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டி தான் அந்த கீரை சம்பான்னு சொல்லக்கூடியது.
இல்ல, எல்லாரும் தான் விவசாயம் பண்றாங்க, நெல் சாகுபடியில ஈடுபாடு காட்டுறாங்க. நீங்க அந்த கீரை சம்பாவா இருந்தாலும் கூட அதிக மகசூலுக்காக உத்வேகம் என்ன காட்டுனீங்க?
இதில் கீரை சம்பா ரொம்ப விளையும்னு எங்கள் அப்பா ஏற்கனவே சொல்லுவாங்க முன்னால். என்னத்துக்குன்னா எங்கள் வீட்டில் நிறையா மாடு இருந்தனால வக்கீலுக்கு, ஏன்னா அந்த காலத்தில் ஒட்டு நெல்லாம் கிடையாது இப்படி. அப்போ எல்லாமே நம்மளுக்கு என்னதுன்னா இதுதான் பாரம்பரிய நெல்கள் தான், நாட்டு நெல்கள் தான் பயிரிட்டு இருந்தாங்க. அவ்வளோ விளைச்சல் இருக்காது. ஆனால் அந்த கீரை சம்பா நிறைய விளையும், ரொம்ப ஒசரமாட்டு. ஒரு ஆள் உள்ள நின்னா அந்த வெளியே தெரியாது, அவ்வளோத்துக்கு அது வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. அப்போ அந்த இது போட்டால் நம்ம பரிசு அடிச்சிடலாம். ஏற்கனவே நாம் போட்டக்கூடிய வெரைட்டி கொட்டார சம்பா, கட்டி சம்பா, இதெல்லாம் போட்டு எடுத்து தான் நம்ம பார்த்ததுல அவ்வளோ ரிசல்ட் எடுக்க முடியல. அதான் டிபார்ட்மெண்ட்ல தான் கொடுத்தாங்க வேளாண்மை துறையில. வேளாண்மை துறையில இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய அலுவலருக்கு உத்வேகமும் பயங்கர நமக்கு கொடுத்தது.
எந்த ஒரு சந்தேகம் கேட்டாலும் அந்த இடத்துல நிவர்த்தி பண்ற மாதிரி இன்னைக்கு வேளாண் துறை அலுவலர்கள் இருக்காங்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பா வேளாண் துறை நிறைய ஐடியாஸு, அங்கேயும் நிறைய புத்தாக்க பயிற்சிகள், எப்படியும் அவங்க அந்த இதில் நிறைய ஸ்டடி பண்ணவங்க எல்லாம் அவங்ககிட்ட நம்மகிட்ட இல்லாத நிறைய விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த மாதிரியான நீங்க கீரைச்சம்பா போட்டிருக்கும் போது கள ஆய்வு அப்படிங்கிற அடிப்படையில வந்து உங்களுக்கு என்னென்ன ஆலோசனைகள் கொடுத்தாங்க நெல் சாகுபடியை பொறுத்தளவுல?
நெல் சாகுபடி முதல்ல உழவு ஓட்டக்கூடிய நேரத்தில் இருந்து அது அறுவடை வர அவங்க நிறைய ஐடியா தந்தாங்க. என்னன்னா அந்த லேண்டில் உவர்ப்பு தன்மை இருக்குது, அப்புறம் ஜிப்சம் போடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தால நமக்கு விதை நேர்த்தி பண்ணி இது பண்ணக்கூடியது எப்படின்னு சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த சிங்கு நம்ம இடத்துல ரொம்ப குறைவாக இருக்கனால ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்கு போடணும்னு சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி எல்லா சத்தும் நாட்டு நெல்லுக்கு தேவைப்படுறதுனால எல்லா சத்துக்கும் கிடைக்கக்கூடிய நுண்ணூட்டம் உரம், நம்ம ஏற்கனவே பேரூட்ட உரங்கள் தான் நம்ம அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம், ரசாயனங்களை இதுன்னுட்டு. ஏன்னா நம்ம போட்டியில சேரனால சும்மா ஏதோ இயற்கையா பண்ணாலும் அது தமிழக அளவுல இல்லை, அதுல நம்ம போட்டி. அப்போ இதனால இதையும் கொடுத்து நமக்கு இதெல்லாம் பண்ணி தந்தாங்க.
சரி, அவங்க வந்து பரிசுக்காக உங்களுடைய நிலத்துல அளவீடு அப்படிங்கிற அடிப்படையில அந்த நெல்மணிகளை எப்படி வந்து செலக்ட் பண்ணி எடுத்தாங்க?
ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் பயிர் இருந்தாலும் ஐம்பது சென்ட் நம்ம எந்த இடத்துல சொல்லமோ டிபார்ட்மெண்ட்ல இருந்து இங்கே கன்னியாகுமரி மாவட்டம் வெளி மாவட்டத்தில் இருந்த ஆட்கள்லாம் வந்து அந்த ஐம்பது சென்ட்டை அவங்க முன்னில அளந்து எடுத்து அதை அறுவடை மிஷினை வச்சு அறுத்து வெயிட் போட்டு இது பண்ணிருக்கு.
நீங்க இந்த அச்சங்குளம் பகுதியில எந்த புறவுல போட்டிருந்தீங்க?
நான் அச்சங்குளம் பக்கத்தில் ஈழங்குளம்னு ஒரு புறவு இருக்குது, அந்த புறவுல தான் நான் ஒரு ஏக்கர் பயிரிட்டேன்.
இந்த மாதிரியான ஒரு அளவீடு அல்லது உங்களுடைய விளைநிலத்துக்கு பரிசு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்ட உடனே நிறைய விவசாயிகள் வந்து ஆர்வத்தோடி வந்து பார்த்தாங்களா?
இது என்னன்னா நம்ம பரிசு கிடைச்ச பிறகுதான் அதுக்கு பற்றின இதெல்லாம் அவங்க என்கிட்ட நிறைய ஒரு கேட்க புறப்பட்டது. விவசாயம் அல்லாத ஆர்வலர்களுமே நிறைய ஒரு இளைஞர்கள் மாதிரி வேற வேற அரசுல வேலை பார்த்துட்டு நாங்கள் இனி ரிட்டையர்டுக்கு பிறகு இதை தான் பண்ணணும், எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்கு, அப்படியா இது எப்படி அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டவங்க. இது பத்திரிகை செய்திகள் உங்க எஃப்எம் குமரி பண்பையில சொன்னது, இதெல்லாம் கேட்டுட்டு நிறைய ஒரு எனக்கு நண்பர்களா இருக்கட்டு, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, கலெக்டர் அம்மா, விவசாய மீட்டிங்ல இருக்க வரக்கூடிய கோரிக்கை தரக்கூடிய விவசாயிகள் பலர் அப்படின்னு எனக்கு நிறைய பேர் அது இந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க.
அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டேல, அவங்களுக்கு என்ன ஒரு ஊக்கத்தை கொடுத்தீங்க?
கண்டிப்பா, ஏன்னா இந்த கீரை ஜம்பாய் நம்ம காமிச்சு கொடுத்துருக்கோம் நம்ம மாவட்டத்து மக்களுக்கு பரிசு அடிக்கணும்னா இதை எல்லாரும் இது பண்ணுங்க, நிறைய பேர் இதுல போட்டுல சேருங்க. ஏன்னா நான் இனி
இலவசமா விதை கூட தாரேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க போல இல்ல தெரியும்.
இல்லை கண்டிப்பா இங்க நம்மகிட்ட விதை இருக்கு, அது இது எல்லா விவசாயிகளும் இப்படி விதை நெல்லாம் கொடுத்து தானே நம்மளுக்கிட்டையும் அது கிடைச்சது. ஒரு விவசாயி ஏற்கனவே நம்ம மாவட்டத்தில் உள்ள ஒரு விவசாயி விதை நெல் பயிரிட்டு கவர்மெண்ட் கொடுத்தா நம்மகிட்ட வந்து நம்ம பயிரிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளும் அதுக்கு கடமைப்பட்டிருக்கோங்க தான் ஒரு உண்மை.
இந்த மாதிரி பரிசு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் கூட இயற்கை உங்களுக்கு கை கொடுக்கணும், நோய் தாக்குதலை பூச்சி தாக்குதலை சமாளிக்கணும். என்ன பிரளயங்களை சந்திச்சீங்க? அல்லது உங்களுடைய யோகத்துக்கு உங்களுடைய மண்வாகு பிரகாரம் பிரளயத்துக்கே வாய்ப்பில்லை, அப்படி இருந்ததுனாலதான் என்னால இந்த மாதிரியான ஒரு விருது கூட பெற முடிஞ்சதுங்கிறீங்களா? அப்படி
இல்லை, அப்படி இல்லை, இயற்கையும் அந்த நேரம் சாதகமாக இருந்து இந்த பிரளயங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அந்த நேரம் நல்ல ஒரு மழையும் இருந்து நல்ல வெயிலும் இருந்து உங்களுக்கு மழை மட்டும் இல்லை, நமக்கு அதிகமான வெயில் இருந்தால் தான் ஈல்டும் நமக்கு நிச்சயம் கூடும். காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறதும் அதுல ஒரு முறை. நம்ம நாட்டு நெல்லுல நோய் தாக்கத்துக்கான அதுக்கான முன்னேற்பாடுகளை நம்ம ஏற்கனவே செய்து இருந்தோம். ஏன்னா அந்த வேளாண் அதிகாரி உங்களுக்கு ஏன் இப்போ இவ்வளவு பண்ணியும் கிடைக்கலன்னு சொல்லி தந்தார். இப்போ வந்திருக்க வேளாண் அதிகாரி என்ன சொல்லி தந்தார்னா, சுனில் தத்தினி ஒரு சார் இருக்காரு, என்ன சொல்லி தந்தார்னா, குருத்து பூச்சினால்தான் உங்களுக்கு நீங்க இது அவ்வளவு மாட்டினது. நான் இந்த விஷயத்த சொல்லி சார் இப்படி எல்லாம் நம்ம பண்ண போறோம், அப்படி கிடைக்கல இதுன்னுட்டு இந்த தடவை பண்ணுங்க. அப்போ அவரு அதுக்கான சில மருந்துகளெல்லாம் எல்லாம் சொல்லி தந்து எழுதி தந்தார். வாரத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்தாரு.
நோய்களை பொறுத்தளவில் ஏதாவது சந்திச்சீங்களா அல்லது ஆரம்பத்திலேயே அதுக்குள்ள விழிப்பை கொடுத்தாங்கிறீங்களா? அதுவும் கூட
அதுக்குள்ள சத்து கிடைக்காட்டால் தான் நோய் தாக்கம் கூட இருக்கும். ஆனா அது இது இல்லாதனால நமக்கு அந்த அளவுக்கு நோயின்னு நமக்கு சொல்ல முடியாது. நம்ம அதை ஏற்கனவே நாங்கள் அதை கட் பண்ணி விட்டுருந்தோம். பிரஷ் கட்டரை வச்சு ஏற்கனவே கட் பண்ணி விட்டனால தான் நிறைய சிம்பு கட்டி
என்ன பேசுறீங்க? நெல் வயலை பொறுத்தளவில் மேல் நெல்ல கட் பண்ணி விட்டலா? இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையா இருக்கா? சொல்லுங்க, எத்தனை நாள் பயிர்ல அப்படி பண்ணீங்க?
ஏற்கனவே நாற்பது நாளில் நம்ம என்ன செய்துட்டோம்னு சொன்னால், நம்ம பண்ணுனது நேரடி விதைப்பில் தான் நம்ம பண்ணணும். அப்போ மாற இப்போ நாற்பது நாளில் நம்ம என்ன செய்தோம்னா கரெக்டாக தர மட்டத்தோடி ஒரு இன்ச்சு விட்டுட்டு பிரஷ் கட்டர் வச்சு அவ்வளோ இடமும் கட் பண்ணி விட்டோம். உடனே அது தழுத்த மட்டையில் கூட நிறைய சிம்புகள் முப்பத்தஞ்சுலேருந்து அறுபது சிம்பு வரை கட்டிடுச்சு.
இந்த ப்ரெஸ் கட்டரை வச்சு கட் பண்ணி விடுங்க தைரியமா அப்படின்னு யார் உங்களை ஊக்கப்படுத்தினாங்க? உங்களுக்கு கூட அந்த மாதிரி கட் பண்ணும்போது உள்ளூர ஒரு பய உணர்வு இருந்ததா எப்படி?
நிச்சயமா ஒரு பய உணர்வு தான். ஆனால் எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் இந்த அடர் நடவு எல்லாம் மற்ற பயிர் பண்ணி அதை வெட்டி விடனால நல்ல ஈல்டு இருக்கிறத வச்சு நாங்கள் இதையும் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். வேளாண்மை அதிகாரிட்ட இப்படி சொன்னதுக்கு அவர் சொன்னார், முடியாது முடியாது, போட்டிகள்லாம் சேரனால எப்படி ஈல்டு வருவோன்னு தெரியாது. அப்போ நாங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்தோன்னா அவர் சொன்னார், உங்கள் இஷ்டம் பண்ணுங்க. ஒரு வெட்டு வெட்டி விட்டோம். அடுத்தால இவ்வளோ சிம்பு கட்டி வந்தோம்னா அடுத்தாலையும் உங்களுக்கு கருநடவாகி பொதி கட்டதுக்கு முன்னே அடுத்தாலையும் ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டு. அப்போ நாங்கள் எப்பவுமே அப்பவே விஷயத்தை புரிஞ்சிட்டோம், இது என்ன செய்திரோம்னு சொன்னால் அடைச்சி அவிஞ்சிரும், அப்போ இன்னொரு வெட்டு வெட்டணும் அப்படின்னு. அப்படி வெட்டு நம்ம வெட்டினோன்னு அந்த நாட்டு நெல் ஏற்கனவே சரிஞ்சு விழுந்துரும். நம்ம மாவட்டம்லாம் மழையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சரிஞ்சு விழுது. இது சரிஞ்சு விழாது, மூடு நல்ல பலமாயிட்டு அந்த மூடுக்கு அந்த பொதி வர்றதுக்கு முன்னே அப்படியே வெட்டினோன்னு அவ்வளோ கதிரம் கொண்டு வந்து அப்படியே கக்கிட்டு அதை பார்க்க ஒரு பயங்கர அழகு. ஏன்னா மற்ற இதெல்லாம் இருக்காது, என்னது இந்த இளநாக்குகள் நம்ம சொல்லக்கூடிய எல்லாம் இல்லாமல் இருந்ததுனால இது அவ்வளோ நெல் மணியா அப்படி கத கத கத.
நீங்க பேசக்கூடிய பேச்சை பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரம்யமா இருந்திருக்கும் போலுக்க.
ஆமாம், அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சுட்டு எப்பவும் இருந்து பார்த்துட்டு இருக்கணும். அங்கே ஒரு அழகு. ஏன்னா நம்ம அதை செய்துட்டு இருக்கனால அதில் ஒரு காதல், அதுக்கு மேலே நமக்கு ஒரு அதீத காதல் இருக்கும் பார்த்தீங்களா.
இப்ப கன்னிப்பூ சாகுபடி ஓரளவுக்கு உங்க பகுதியில எத்தனை நாள் பயிர்ல இருக்கு? பால் கட்டு பருவம் ஆயிடுச்சா? என்ன நுட்பத்தை கையாளுறது வழி முழுமையான மகசூலை அள்ளி எடுக்க முடியும்னு நம்புறீங்க?
கண்டிப்பாக ஜூன் மாதம் அணை திறந்ததுலேருந்து நம்ம விவசாயிகள் எல்லாருமே கன்னிப்பூ பருவத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணி எல்லா இடமும் நடவுகள் எல்லாம் ஏற்கனவே கடந்த ஒரு ஒன்றரை மாத காலத்துக்கு முன்னே முடிஞ்சு கரு நடவு ஸ்டேஜில் எல்லா இடமும் எங்கள் பகுதியில் இருந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ போட்டிருக்கிறதும் ஒரு வயலில் கொட்டார சம்பா போட்டிருக்கோம், நம்ம வீட்டு சாப்பாட்டுக்காக வேண்டிட்டு. மீதி உள்ளது நம்ம கொஞ்சம் அது டிபிஎஸ் அஞ்சு நம்ம போட்டிருக்கோம்.
டிபிஎஸ் அஞ்சினுடைய குணாதிசயம் என்ன? அது என்ன காரணத்தினால அதை தேர்வு செய்தீங்க?
நம்ம ஒவ்வொரு முறையும் மாற்றி மாற்றி போடுறது. ஆனால் நம்ம மாவட்டத்தை பொறுத்த அளவில் இந்த நெல் நம்ம மாவட்டத்தில் கண்டுபிடிச்ச ஒரு வெரைட்டி. ஆனால் நம்ம அந்த நெல்லை ரொம்ப இது பண்ணது கிடையாது. பட் நான் அங்கே போய் திருச்சி இந்த பரிசெல்லாம் வாங்க போச்சு, அங்கே திருச்சி விவசாயிட்டெல்லாம் பேசினா அவங்க இந்த நெல்லை ரொம்ப கொண்டாடுறாங்க, அங்கே நல்ல விளைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லி.
இயந்திரமயமாதல் எந்த விதத்துல இந்த கன்னிப்பூ சாகுபடியில ஒரு துரிதமான செயல்பாட்டுக்கு உங்களுக்கு வழியை கொடுத்துருக்கேங்கிறீங்க நெல் சாகுபடியை பொறுத்த அளவுல?
இல்லை, கண்டிப்பாக இயந்திரமாக்கல் தான் நம்மளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணதுக்கு. இப்போ ஏற்கனவே எங்கள் பத்து புறவுலெல்லாம் வந்து வரிசை நடவு அது இதெல்லாம் நட்டது. இப்போ புதுசாக அந்த நடவு இயந்திரத்தை கொண்டு வந்து இங்கெல்லாம் இப்போ பண்ணதுனால நம்ம வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும்.
சரி, நடவு இயந்திரம்னு சொன்ன உடனே நம்ம ஏற்றுக்கிட முடியாத, உங்களுக்கு அந்த பரிச்சயம் இருக்கா? எங்கேயோ பயிற்சியில போய் பார்த்த அனுபவம்னால உடனடியாக ஏற்றுக்கிட்டேளா அப்படி?
போன முறை நாங்கள் முதல்ல கொஞ்சம் விவசாயிகள் கொஞ்சம் நட்டு பார்த்து எல்லாம் நல்லா வந்ததுனால இப்போ எல்லா விவசாயிகளும் அதுக்கு அப்டேட் ஆகிட்டாங்க.
தண்ணீர் வசதிக்காக என்ன பண்றீங்க? கன்னிப்பூ சாகுபடி எந்த புறவுல பண்ணிருக்கீங்க? அச்சங்குளம் பகுதியை பொறுத்த அளவுல உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்குது?
நான் ஏற்கனவே எங்களுக்கு அஞ்சு ஏக்கர் விவசாயம் இருக்கு. பட் நான் இது வச்சிருக்கிறது ஒரு ஒன்னே கால் ஏக்கர் போல தான் இப்போ நெல் வச்சிருக்கேன்.
நெல்.
மற்றதெல்லாம் பல பயிர் விவசாயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது ஈழங்குளம் புறவு, அச்சங்குளம் புறவு இதில் பண்ணிட்டு இருக்கோம். ஆற்று பாசனமும் இருக்கு, குளத்து பாசனமும் இருந்துட்டு இருக்கு.
சரி, கழிஞ்ச போகத்துல விருது அடிச்சிருக்கீங்க. இந்த போகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நல்ல ஒரு மகசூல் இருக்கும் அப்படிங்கிறது பயிர்ல ஒரு தென்படுதா? அல்ல இப்ப மழையை எதிர்பார்த்து இருக்கீங்களா?
இல்லை, நல்ல ஒரு இந்த இடம் ஒரு சாதகமான சூழல் இருக்கு. மழையும் இருக்கும், காற்று, இது எல்லாமே சாதகமாக, நல்ல வெயில் இருக்கு, நல்ல சாதகமாக அமையும்னு நம்போம். அரசு திட்டங்கள் நிறைய திட்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
சொல்லு.
பிரதமருக்கு உள்ள அந்த கிசான் சமான் இங்கே இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன நம்ம அக்கௌண்ட்ல ஏறி இருக்கு.
இப்ப வாங்குனீங்க? சிரிப்பை பாருங்க, ஒரு விவசாயினுடைய சிரிப்பை வந்து அரசினுடைய அனுசரணையை பொறுத்து இருக்கும்பாங்க. அது இந்த விவசாயினுடைய முகத்துல பார்க்க முடியுது. ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நீங்க என்ன பண்ணிடுவீங்க?
இல்லை சார், இந்த உங்க சம்பளத்துல இருந்து நமக்கு ஒரு ரூபா தர முடியுமா? அப்படி நம்ம நாடு தரச்சும் ஒரு கௌரவம் தானே. ரேடியோலாம் இன்னைக்கு நம்ம பிரதமர் விடுவிக்காரு, எல்லா விவசாய இத்தனை கோடி விவசாயிகளுக்கு விடுவிக்காருன்னு சொன்னோடனே நம்மளுக்கும் ஓஹோ இன்னைக்கு வந்துடும் நல்ல இதான் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஒரு சந்தோஷத்துல எதிர்பார்த்து
காப்பீடு எல்லாம் சேர்ந்திருக்கீங்களா? பயிர் காப்பீடு திட்டம்
பயிர் காப்பீடுகள்லாம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம சேர்ந்துட்டோம்.
இப்ப கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜூலை முப்பத்தொன்னோடு முடிஞ்சுது. ஆனா உங்களுக்கு கால நீட்டிப்புன்னு வரக்கூடிய பதினாலாம் தேதி வரை இருக்குதே, ஆகஸ்ட் பதினாலு வரை, தெரியுமா இப்படி?
ஆமா, இதுக்கு நம்ம ஏற்கனவே சேர்ந்துருக்கோம். எனக்கு கூட இருக்கக்கூடிய என்னோடு சார்ந்த விவசாயிகளையும் நம்ம அதை பண்ணி ஊக்குவிக்கும்.
இப்போ சந்தைப்படுத்தல என்ன மாதிரி வெற்றி கொள்றீங்க?
நான் பொதுவாக நான் விளைவிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நானே நேரடியாக மதிப்பு கூட்டல் பண்ணட்டாலும் நேரடியாக விற்பனை பண்ணக்கூடிய சூழலில் நான் இருக்கேன். இதனால தான் எனக்கு ஒரு லாபகரமாக கொண்டு போக முடியும். பழைய ட்ரெடிஷ்னலாக நெல்லை வச்சு பழைய ரைஸ் மில் நம்ம சொல்லுவோம்ல, அந்த ரைஸ் மில்லை குத்தி அதையும் நாங்கள் என்ன செய்வோம்னா விற்பனை செய்துட்டு இருக்கிறது.
சரி, இப்ப நம்ம நிகழ்ச்சியை கேட்டுட்டு இளைஞர்கள் நெல் சாகுபடி பக்கம் வந்தா வெற்றி பெறலாமா, அல்ல நெல்லிலேயே இந்த ரகங்கள்ல ஈடுபாடு காட்டினாதான் வெற்றிங்கிறீங்களா?
நெல்லை பொறுத்தளவில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம மாற்று ரகங்களை போட்டுகிட்டே இருந்தால் தான் நம்ம மண்ணுக்கு நல்ல இது இருந்துட்டு இருக்கும். அதனால குறிப்பிட்ட ஒரு ரகம் நம்ம சொல்லதோடி மாற்றி மாற்றி நம்ம பயிரிட்டு இருக்க வேண்டியதான்.
உங்க அலைபேசின்னு ஒண்ணு சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்லலாம். Triple nine four zero four seven six one nine.
ஒன்பது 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 நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஆறு ஒன்று ஒன்பது இந்த அலைபேசி வாயிலா தொடர்பு கொண்டன்னா அலை அலையா கருத்துக்கள் அள்ளி வீசுவீங்க இல்லையா?
கண்டிப்பா.
உங்க சிரிப்பு தான் நெல் விவசாயத்திலையும் லாபம் பெற முடியுங்கிறத மற்ற விவசாயிகளுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி வானொலியில உங்களுடைய கருத்துக்களை அள்ளி வீசியிருக்கீங்க. நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும் இல்லாம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அது ஒரு பொறுப்பா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பேட்டியை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
இதுவரையிலும் எனது பேட்டியை கேட்ட நேயர்களுக்கும் குமரி பண்பலை நிறுவனத்தாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுவரை அச்சன்குளம் ஜி பெலின் அவர்கள் பங்கு பெற்ற கன்னிப்பூ சாகுபடியில் கடைபிடிக்கப்படும் தொழில்நுட்பங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.